மன அளவுல சில பேருக்கு சங்கடம் இருந்துகிட்டே இருக்கும். மன ரிலாக்ஸ் இருக்காது, மன அமைதி ஏற்படாது. எதையாவது ஒண்ணு நினைச்சு கவலை வரும், எதையாவது ஒண்ணு நினைச்சு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். மனசு கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கணுமே, அது இது அது இதுன்னு போய் அலம்பிட்டே இருக்கும். மன அமைதியும் ரிலாக்ஸும் குறைந்து இருக்கிறவங்க உடல் ரீதியாகவும் பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு மாத்தி மாத்தி ஏதாவது செய்யும். கொஞ்சம் வயிற்று வலிக்கும், அப்புறம் கொஞ்சம் தலை வலிக்கும், அப்புறம் காய்ச்சல் வரும், அப்புறம் கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்குது, அங்க வலிக்குது, இங்க வலி, இப்படி ஒரு நிலை இருக்கும். அவங்களெல்லாம் பெருமக்கள் எழுதுவாங்க அருமையான ஒரு வார்த்தை, அல்லாஹ்வுடைய வார்த்தை, யா சலாம் யா அல்லாஹ். சொல்லுங்க, ஒரு வார்த்தை தான், ஒத்த சொல்லு தான். ராத்திரி படுக்கிற போது நூத்தி பதிமூணு தடவை ஓதி விடுங்கள். நீங்கள் ஓதிட்டு படுங்க. எந்த திக்கரை செய்தாலும் முன்னாலையும் பின்னாலையும் பதிமூணு சலவாத் ஓதிக்கணும். எந்த திக்கரை செய்தாலும் முன்னாலையும் பின்னாலையும் பதிமூணு சலவாத், சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூணு தடவை ஓதிட்டு அந்த திக்கர் யா சலாம் யா அல்லாஹ். நோயாளிகளை ஓத சொல்லுங்க, மன அழுத்தம் உள்ளவங்களை ஓத சொல்லுங்க, எப்பவுமே பிரச்சனையில இருக்கிறவங்களை ஓத சொல்லுங்க. அவங்க ஓத ஓத அல்லாஹ்வின் கருணை, உடலும் ஆரோக்கியம், உள்ளமும் ஆரோக்கியம். இது அனுபவித்த திக்ர் என்கிறார்கள். அனுபவம் பல சாலிஹீன்கள் இன்றைக்கும் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ராத்திரி படுக்கையில உட்கார்ந்தால் யா சலாம் யா அல்லாஹ், யா சலாம் யா அல்லாஹ். சலாம்ங்கிறது அல்லாஹ்வுடைய பேரு. நிம்மதி அளிப்பவன், சாந்தி அளிப்பவன், சமாதானம் அளிப்பவன், சந்தோஷம் அளிப்பவன். அந்த அவனுடைய அந்த சொல் நமது நாவில் நடக்க வேண்டும். இதை கொண்டு அல்லாஹ் கொடுக்கிறது மனசுல உள்ள பிரச்சனை போயிடும். கவலை, கஷ்டம், பயம், அது இது இதெல்லாம் போய் மனசு ரிலாக்ஸ் ஆகும். அதை அடுத்து கருணை உள்ள ரப்பு உள்ளத்துல எப்படி நிம்மதியை கொடுக்கிறானோ உடல்லை நிம்மதி. இப்ப நமக்கு தேவை என்ன? மனமும் உடலும் ஆரோக்கியமா இருக்கணும். உடல் ஆரோக்கியம்.